எம்ஜிஆருடைய அந்தரங்க வாழ்க்கையை எடுத்தீங்கன்னாக்கா அவர் வாழ்க்கையில் யாருமே தமிழர்கள் கிடையாது. முதல் மனைவி, ரெண்டாவது மனைவி, மூணாவது மனைவி எல்லாருமே மலையாளிகள். நீ வரக்கூடாது, நான் வரக்கூடாது, நம்ம யாரும் வரக்கூடாது அடிச்சுக்கிட்டு ஒரு தமிழ்நாட்டுக்கு சம்பந்தப்பட ஒரு மலையாளியை கொண்டு வந்து உட்கார வச்சு, நீ வரக்கூடாது நான் வரக்கூடாது, அதனால தான் தமிழ்நாட்டுக்கே சம்பந்தமில்லாத ஒரு கன்னடக்காரியை கொண்டு வந்து உட்கார வச்சு. 67இல் தொடங்கிய கலைஞரை எதிர்த்தா தான் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியுங்கிறது தான் இன்னைக்கு நேற்று முளைச்ச காளான் கூட கலைஞர் தாக்கி பேசுறதுக்காக. அவ தான் விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய ராணி. அந்த வம்சத்தில் வந்தவர் தான் கலைஞர். இப்போ சொல்லுங்க, அந்த ஜாதியை பற்றி பேசுறாரு இவர் என்னவா இருந்தார்?
அது ஒரு கேள்வி இருக்கு சார்.
அவங்களுக்கு வேலைக்காரராக இருந்தார். உன் ஜாதியை பற்றி சொல்ல, நாடாண்ட பரம்பரையா நீ? ஒரு தாலுக்கா வாண்டிருக்கிறியா நீ? உன்னுடைய வரலாறு எடுத்து பாரு, நீ என்னவா இருந்த?
ஆனா இன்னொரு கேள்வி இருக்கு சார்.
வெறும் தெலுங்கு தெலுங்குங்கிறிய நீ தமிழுக்கு நீ செஞ்சது என்ன கிழிச்ச? இன்னைக்கு வரலும் நிரூபிக்கப்படாத ஊழல் குற்றச்சாட்டு ஒன்று இருக்குதுன்னா சர்க்காரிய கமிஷன் தான். இன்னைக்கு வரலும் அதில் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட நிரூபிக்கப்படவில்லை, கலைஞர் கைது செய்யப்படவில்லை, கலைஞர் ஜெயிலுக்கு போகலை. நீ ஒரு ஆரியன், ஆரியனால வந்தேரி, நீ எப்படி ஏன் மண்ணுன்னு சொல்ற? உன் மண்ணு அங்கே மெசப்பட்டவி எங்கே இருக்குது? மத்திய ஆசியாவில் இருக்குது, அங்கே போ. உன் தாய்மொழியே வந்து உனக்கு சமஸ்கிருதம், உனக்கு தமிழ் கிடையாது. நீ எப்படி ஏன் மண்ணுன்னு இப்ப சொல்ற?
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் இறந்த பிறகும் வந்து இருக்கிறதுலேயே அதிகமாக விமர்சிக்கப்படக்கூடிய நபராக வந்து அவர் இருக்காரு. சமீபத்தில் கூட seeman அவர்கள் வந்து ஒரு மேடையில வந்து அவரை எதிர்த்து வந்து ஒரு பாடலை பாடினார். அதிமுக காரங்க செஞ்ச ஒரு பாடலை. எதனால இறந்த தலைவர்களை அவர் அதிக அளவுக்கு விமர்சிக்கப்படுறதுக்கான காரணம் என்ன சார்?
49ஆம் வருஷம் 1949 திமுக ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கு முன்னா 67க்கு முன்னாடியே சென்னை கார்பரேஷனை பிடிச்சிட்டாங்க. அந்த வளர்ச்சி யாரும் எதிர்பார்க்கல. 52, 57 எலெக்ஷனில் அவங்க நிற்கிறாங்க. திமுக 15 இடத்துல ஜெயிக்கிறாங்க. நேரு காமராஜரை கூப்பிட்டு கேட்குறாரு, என்ன அந்த கட்சி வளர்ந்துக்கிட்டே வருது அப்படின்னு.
தடவை இப்படி போயிடுச்சு, அடுத்த தடவை பாருங்கன்னாரு. 62 எலெக்ஷன் 15 இடத்துல திமுக ஜெயிச்சது. 62 எலெக்ஷனில் அந்த 15 பேர்ல 14 பேர் தோத்தாங்க, கலைஞர் மட்டுமே ஜெயிச்சார்.
ம்.
அது யாரை எதிர்த்துனாக்கா, அன்னைக்கு தஞ்சையினுடைய மிகப்பெரிய பணக்காரர் என்று கருதப்பட்ட பரிசுத்த நாடார், அவரை அடித்து அவரை தோக்கடிச்சிட்டார்.
ஓ.
பரிசுத்த நாடாரை தொட முடியாதுன்னு நினைச்ச காலம். அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து 2000 ஓட்டு வித்தியாசத்தில் தோக்கடிச்சிட்டார். அவர் மட்டுமே ஜெயிச்சார்.
ம்.
அண்ணாவே தோத்தார், அண்ணாவே தோத்து போயிட்டார். அண்ணாவுக்கும் அன்னைக்கு காமராஜருடைய சில தந்திரங்கள், அவருடைய எலெக்ஷன் தந்திரங்கள்லாம் மிக பிரமாதமாக வேலை செஞ்சது. ஆனால் கதை என்ன ஆச்சுன்னா, 14 இடத்துல அவங்கள தோக்கடிச்சிட்டு இவர் காலரை தூக்கி விட்டுக்கலாம்னு நினச்சி காமராஜர் பார்த்தா 52 இடத்துல திமுக ஜெயிச்சிருந்தது.
ம்.
15 52 மாறிச்சு. உடனே நேரு கூப்பிட்டு அமிச்சார், என்ன பாடினாரு, தடை பண்ணிடுங்கன்னாரு.
இப்போ காமராஜர் கேட்டாரா?
ஆமாம், நேரு காமராஜரை கூப்பிட்டு என்னன்னு கேட்டார். திமுக தடை பண்ணிடுங்கன்னாரு. ஜனநாயக நாட்டில் ஒரு கட்சியை தடை பண்ண முடியாதுன்ட்டார் நேரு. உடனே வேற என்ன பண்ணலான்னு பிரிவினை கேட்குறாங்க. பிரிவினை கேட்டால் அரசு இது தேர்தலில் நிற்கக்கூடாதுன்னு தடை சட்டம் கொண்டு ஒரு தடை சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அண்ணாவுக்கு அன்னைக்கு ஜாதகம் நல்லா இருந்தது. பகுத்தறிவு இருந்தாலும் அப்போ அது சீன ஆக்கிரமிப்பு நடந்தது. சீன ஆக்கிரமிப்பு வந்த உடனே அண்ணா என்ன பண்ணிட்டாரு, இன்னைக்கு இந்தியாங்கிற ஒரு நாடு ஒன்றா இருந்தால் தான் சீனா ஆக்கிரமிப்பு நம்ம தப்பிக்க முடியும். ஒருவேளை சீனா ஆக்கிரமிச்சு இந்தியாவை பிடிச்சிட்டாக்கா அவங்க கிட்ட நம்ம திராவிட நாடு வாங்குறதெல்லாம் நடக்காத காரியம். ஆகவே இப்போதைக்கு நம்ம வந்து பிரிவினையை கைவிட்டு விட்டு இந்தியாவோட ஒன்று சேர்ந்து சீனாவை எதிர்ப்பதில் நாம் பங்கு கொள்வோம் அப்படின்ட்டார். அப்படின்னு சொல்லி கொள்கையை திராவிட நாட்டு கொள்கையை கைவிட்டார்.
ம்.
தடை செய்ய முடியல. அந்த நேரத்தில் இந்த கண்ணதாசன் போல திடீர் காங்கிரஸ்காரர்கள்லாம் உட்காந்துக்கிட்டு திராவிட இது இழந்து அழிந்தது அப்படி சொல்லி ஒப்பாரியெல்லாம் வச்சு பெரிய பெரிய ஷோலாம் நடத்துனாங்க. அண்ணா திமுக அழிந்தது ஒழிந்தது எல்லாம் இப்படி எல்லாம் பண்ணி இந்த நெகட்டிவ் இதெல்லாம் தான் வந்து பெருசாக வந்து 67 தேர்தலில் நிற்கிறாங்க. 132 இடத்துல ஜெயிச்சிட்டாங்க. அன்னைக்கு போனது தான் தேசிய இயக்கங்கள், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு எல்லாம் காலியாக. அன்னைக்கு 67 போன காங்கிரஸ் இது தேசிய இயக்கங்கள் இன்னைக்கு வரல. அந்த வெற்றிகளுக்கு 71 அண்ணா இறந்த போது திமுக ஒளிஞ்சிரும்னு நினைச்சாங்க, கலைஞர் காப்பாத்திட்டார்.
ம்.
எம்ஜிஆர் வந்தார், அழிஞ்சிருவார்னு நினைச்சாங்க. சட்டமன்ற தேர்தலில் வந்து எம்ஜிஆர் ஜெயிப்பார், உள்ளாட்சி தேர்தலில் கலைஞர் ஜெயிப்பார்.
ம்.
76, 7 வந்து எம்ஜிஆர் ஆட்சி அமைச்சிட்டார். உடனடியாக உள்ளாட்சி தேர்தல் நடக்குது. ஒரு முனிசிபாலிட்டியில் கூட எம்ஜிஆரால் ஜெயிக்க முடியல.
ஓ,
ஒரு முனிசிபாலிட்டியில் கூட ஜெயிக்க முடியல.
ஆனா எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் கலைஞரால் வெற்றி பெற முடியலன்ற.
அதை வந்து அன்னைக்கு இருக்கிற ஊடகங்கள் உள்ளாட்சி தேர்தலில் அவரை மண்ணக்கவை வச்சது இன்னைக்கு வரலும் யாரும் எழுத மாட்டாங்க. ஏன்னா கலைஞர் போகணுங்கிறதுல அந்த 3%காரர்களுக்கு இருந்த அந்த அக்கறை. ஏன்னா கலைஞர் தான் திராவிட இயக்கங்களுடைய அந்த பார்ப்பன எதிர்ப்பை வந்து பெருசாக கொண்டு வந்தவருங்கிறது அவங்களுக்கு அந்த எண்ணம் இருந்தது. திராவிட இயக்கத்தை காப்பாற்றி கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறாரு. எம்ஜிஆர் அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, அவர் ஒரு சந்தர்ப்பத்துக்காக தான் திமுக இருக்கிறாரு ஒழிய அவருக்கு வந்து இந்த கொள்கையில எல்லாம் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய அந்தரங்க வாழ்க்கையை எடுத்தீங்கன்னாக்கா அவர் வாழ்க்கையில் யாருமே தமிழர்கள் கிடையாது. முதல் மனைவி, ரெண்டாவது மனைவி, மூணாவது மனைவி எல்லாருமே மலையாளிகள் தான்.
ஓ,
அவருடைய மேக்கப் மேன் மலையாளி தான், அவருடைய மேனேஜர் மலையாளி தான், அவருடைய ஸ்டுடியோ நிர்வாகி மலையாளி தான், எல்லாமே மலையாளி தான். அவங்க குடும்பத்தில் அவங்க அண்ணனுங்க அண்ணன் வீட்டில் நடந்த அத்தனை திரும்பவும் மலையாளிகள்கிட்ட தான்.
ஸோ இது தற்செயலாக நடந்ததுன்னு எடுத்துக்க முடியாது.
அவர் மலையாளிகளை தான் அவர் இது பண்ணிட்டு இருந்தார். அதனால தான் எம்ஜிஆர் வந்தாக்கா அவர் தமிழர்களுக்கு ஒன்றும் பண்ண மாட்டாருங்கிறது அந்த 3%காரருக்கு நினைச்ச ஒரு இது. அதனால எம்ஜிஆர் எதிர்க்காம கலைஞர் போகிறதுன்னு அவங்க குறியா நின்னாங்க. இதையெல்லாம் தாண்டி அவர் தாண்டி வர்றாரு. கடைசியில் பார்த்தாக்கா அதிமுக ரெண்டா பிரிஞ்சு போச்சு. அதிமுக தான் காலியாகிட்டே வந்தது.
அது 89 காலகட்டத்தில்.
அது எம்ஜிஆர் இறந்ததுக்கு பிறகு ஜெயலலிதா வந்து ஒரு கொஞ்சம் இது பண்ணாங்க. அந்த மாதிரி தோத்துச்சு, அந்த மாதிரி தோக்கடிச்சாங்க. தோக்கடிச்சு எல்லாம் பண்ணிட்டு கலைஞர் வந்துக்கிட்டே இருந்தார். இதில் இதெல்லாம் பார்த்து தான் கலைஞர் வந்து ஒரு அழிக்க முடியாத ஒரு சக்தியாக இருந்தது. அதனால தான் அச்சு ஊடகங்கள் கலைஞரை பற்றி இப்படி தான் பண்ணாங்கன்னு கிடையாது. சர்க்காரியா கமிஷன் ஒன்றை போட்டு அவர் மேலே ஒரு ஊழல் குற்றச்சாட்டை கொண்டு வந்து இதில் நடக்காத ஊழலே கிடையாது. அது சோ மாதிரி ஆட்கள் எழுதுனது இருக்குது பாருங்க, நீ எடுத்து பாருங்க, பூலோகத்திலே இது போன்ற ஊழல் கிடையாதுன்னாங்க. இன்னைக்கு வரலும் நிரூபிக்கப்படாத ஊழல் குற்றச்சாட்டு ஒன்று இருக்குதுன்னா சர்க்காரிய கமிஷன் தான். இன்னைக்கு வரலும் அதில் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட நிரூபிக்கப்படவில்லை, கலைஞர் கைது செய்யப்படவில்லை, கலைஞர் ஜெயிலுக்கு போகலை.
அப்ப நீங்க சொல்ற வச்சு பார்க்கும்போது அந்த காலத்துல அவர் இருந்தப்போவே அவருக்கு எதிரான ஒரு வெறுப்புன்றது பரப்பப்பட்டிருக்கு.
அந்த 3%காரர்கள் அப்படி ஒரு வெறுப்பை கிரியேட் பண்ணாங்க. அப்படி கிரியேட் பண்ணி அன்னைக்கு இருந்த அச்சு ஊடகங்கள் பூரா கலைஞர் இப்படி தான் கேவலப்படுத்துச்சுன்னு கிடையாது. தாண்டி அதெல்லாம் தாண்டி தான் வந்தார். தாண்டி தான்.
ஆனா சார், அதை தாண்டி இன்னொரு விஷயம் அந்த டைம்ல சொல்லப்பட்டது என்னன்னா, இப்ப எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுக விட்டு வெளியில வராரு, ஸோ மக்கள் வந்து அதிகமான கோவத்துல இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. ஏன்னா இப்போ 77ல இருந்து 84 வரைக்கும் அந்த 3 தேர்தல்களையுமே வந்து எம்ஜிஆர் அவர்கள் தான் தொடர்ந்து வெற்றி பெறாரு. ஸோ மக்களுக்கு வந்து கலைஞரை பிடிக்கலன்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை சொல்றாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த நான் இப்போ எவ்வளோ நேரம் சொன்னதை அந்த நடுப்பத்தி விஷயத்தை விட்டு நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம், அதான் நம்ம சொல்லுவோம். சட்டமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் ஜெயிப்பார்.
ம்.
உள்ளாட்சி தேர்தல் வரும், எம்ஜிஆர் படுக தோல்வி அடைவார். அடுத்த சட்டமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் ஜெயிப்பார். நாடாளுமன்ற தேர்தல் வரும், 39 இடத்துல 37 இடத்துல தோத்தார்.
ம்.
அந்த சமயத்தில் 3 சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்து அதில் தப்பிச்சார். அதில் தப்பிச்சதில் ஒன்று வந்து எங்கள் அண்ணன் பனமரத்துப்பட்டியில் ஜெயிக்கிறாரு, 500 ஓட்டுல
ம். ஓ
தப்பிச்சார்.
இல்லை சார், இப்போ
ராஜாராம்ங்கிற காரணத்தினால தப்பிச்சார். இல்லாட்டி போனால் இடைத்தேர்தலில் எம்ஜிஆர் சட்டமன்ற தேர்தலில் தோத்துருப்பார்.
இல்லை சார், நீங்க சொல்றதெல்லாம் புரியுது. இப்போ உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிச்சாரு, நாடாளுமன்றத்தில் ஜெயிச்சாரு. ஆனா சட்டமன்றம்னு வரும்பொழுது எம்ஜிஆர் விசஸ் கலைஞர் தானே வரும்.
ஒவ்வொரு தடவையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 77ல் வந்து 1 கோடி ஓட்டு வாங்கினார்னு வச்சுக்க, ஒரு கணக்குக்கு சொல்கிறேன். 82 தேர்தலில் 70 லட்சம் தான் வாங்கினார்.
ஓகே.
கடைசி தேர்தல் அவர் இது வந்து வந்து அவர் உடம்பு சரியில்லாமல் படுக்காமல் இருந்திருந்தால் அவர் தோற்று போயிருப்பார்.
அனுதாபாலி.
அனுதாபாலையில் ஓட்டு போடுற ஜனங்கிறது அதுக்கப்புறம் தான் திட்டவட்டமாக நிரூபணம் ஆனது. அன்னைக்கு எல்லாருமே சொன்னாங்க, அன்னைக்கு இந்திரா காந்தி சுட்டு கொல்லப்பட்டார், அதுவும் இதுவும் சேர்ந்தது, நோவையும் சாவியும் பார்த்து அங்கே ஓட்டு போட்டோன்னாங்க. அப்படிதான் அவர் தப்பிச்சார். இதன் காரணமாக 67இல் தொடங்கிய கலைஞரை எதிர்த்தா தான் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியுங்கிறது தான் இன்னைக்கு. நேற்று முளைச்ச காளான் கூட கலைஞரை தாக்கி பேசுறதுக்கு காரணம். நேற்று முளைச்ச காளான் நீங்கள் சொல்கிற ஒரு ஆள், ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்காத ஒரு ஆசாமி, அவர் வந்து பேசி திமுக பண்ண போகிறார். என்னத்துங்க அவரை போட்டு இப்படி இது பண்ணிட்டு இருக்கீங்க? அவர் என்னவா இருக்கார்? இவ்வளவு சொல்லி என்ன பண்ணார்? கடைசியாக நடந்த தேர்தலில் கூட டெபாசிட் போயிடுச்சு. ஆனால் ஒரு பாஜகவுடைய பி டீமுங்கிறத மாத்திரம் அவர் நிரூபிச்சுக்கிட்டே இருப்பார், தோப்பார்.
ஆனா சார் இப்போ கலைஞர்
ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து அவருக்கு அங்கீகாரம் கொடுக்கும். மூணாவது பெரிய கட்சிக்கும் அதுக்கு அடுத்து அப்படி தோப்பார், தேர்தல் அங்கீகாரம் கொடுக்கும். அதே சமயத்தில் ஒரு 1000 ஓட்டு குறைஞ்சாங்க பாமகவுக்கு வந்து அங்கீகாரத்தை ரத்து பண்ணும். யார் ரொம்ப பாஜக கிட்ட நெருக்கமாக இருக்காங்கிறது இதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். பாஜகவுடைய பி டீம்ங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு ஆதாரம். இது என்னன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க, அவரை தாக்கி பேசன்னு இருப்பாங்க. சரி, செஞ்சோற்று கடன் தேய்க்கணும், தேய்க்கிறாரு, என்ன ஆகிட போகுது?
சார், அதை தாண்டி
அதில் புரியறது உங்களுக்கு என்ன புரியணும்னா, கலைஞரை பற்றி பேசாமல் தமிழ்நாட்டில் அரசியல் நடக்காதுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய இது.
கலைஞர் விசஸ் அதர்ஸ்ன்ற மாதிரி
கலைஞர் வர்சஸ் அடுத்த கட்சிகள். அவர் பேரை சொல்லாம நேத்து முளைச்ச ஒரு காலம், அந்த காலம் இன்னைக்கு வந்து அவரை பத்தி பேசுதுன்னா என்ன அர்த்தம்? வேற வழி இல்லை, கலைஞர் பத்தி பேசினாதான் சோறு.
சார், அதை தாண்டி வந்து இப்போ கலைஞர் அவர்கள் வந்து இந்த அளவுக்கு விமர்சனம் உள்ளாக்கப்படுறதுக்கு இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, அவர் பிறந்த சாதி, அதாவது வெறும் ஒரு சிறிய எண்ணிக்கையிலான சமூகமா இருக்காங்க. இப்ப நீங்க சொன்னீங்க அவர் திராவிட கொள்கையே வந்து எடுத்துட்டு போறாருன்னு. ஆனா அதை தாண்டி அவருடைய சாதியும் வந்து இந்த இடத்துல ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படும்.
என்ன சாதி அது
ரொம்ப ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயமா, ரொம்ப ஒரு 10,000 பேர்
அப்படின்னா அந்த ஜாதி வரக்கூடாதா?
இல்ல, அதான் சொல்றேன், அது அவரை விமர்சிக்கிறதுக்கு இது ஒரு காரணமா இருக்கா அப்படின்னு.
தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய ஜாதி வந்து தேவரினம், முக்குலத்தோர் 3 பேர்த்தையும் சேர்த்திங்கன்னா அவங்க தான் மிகப்பெரிய இது.
ம்.
அதுக்கு அடுத்தது வன்னியர்கள், அதுக்கு அடுத்தது நாடார்கள்.
ம். ம்.
நாடார்கள் பட்டியலினத்தில் இருந்தாங்க, அவங்க எப்படியோ சமாளித்து மேலே வந்துட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி இனத்தை சேர்ந்தவங்க, இது நாடார் இனத்தை தவிர, காமராஜரை தவிர பெரிய இனத்தை சேர்ந்தவங்க யாருமே முதலமைச்சராக இருக்கல தமிழ்நாடு. வன்னியரும் வரல, முக்குளத்தோரும் வரல. சைவ முதலியார்கள் வந்திருக்காங்க, பக்தவச்சலம் வந்திருக்காரு, அண்ணா வந்திருக்காரு.
ம்.
அண்ணா வந்து ஒரு வகையில் ஒரு முக்குளத்தோருக்கு கொண்டு இசைவாளர் தான் அவர்.
ம்.
இசைவாளர் அவர், அண்ணாவும் இசைவாளர் தான். வேற எந்த பெரிய ஜாதியுமே இல்லை. பெரிய ஜாதிகளை வந்து வரக்கூடாதுங்கிறதுக்கு நம்ம இன்னொரு அடுத்த பெரிய ஜாதியெல்லாம் அடிச்சுக்கிறதுனால தான் இவங்க இந்த மைனாரிட்டியை கொண்டு வராங்க. எம்ஜிஆரை ஏன் ஏற்றுக்கிட்டாங்க? உனக்கு நீ வரக்கூடாது, நான் வரக்கூடாது, நம்ம யாரும் வரக்கூடாது, அடிச்சுக்கிட்டு ஒரு தமிழ்நாட்டுக்கு சம்மந்தப்பட ஒரு மலையாளியை கொண்டு வந்து உட்கார வச்சு, நீ வரக்கூடாது, நான் வரக்கூடாது, அதனால தான் தமிழ்நாட்டுக்கே சம்மந்தமில்லாத ஒரு கன்னடக்காரியை கொண்டு வந்து உட்கார வச்சு. அருமையாக பாட்டு எழுதியிருந்தாருங்க டி.கே. சண்முகம் அந்த காலத்தில். இது எங்க நாடு, வளம் பொங்கும் நாடு, புகழ் பெற்ற நாடு, வந்த எல்லாருக்கும் இடம் கொடுத்து ஏமாந்த நாடு. ஓரிரவு படத்தில் அதுதான் ஃபர்ஸ்ட் பாட்டு. அது மாதிரி ஆளுங்க கலைஞரே எழுதியிருக்காரு. வந்தாரையெல்லாம் வாழ வைக்கும் என் தாய் திருநாடு, சொந்த நாட்டானையை சுரண்டுவது எத்தனை நாளாய். அப்படிப்பட்ட ஆளுங்க நம்ம. அதனுடைய விளைவு தான் எந்த இந்த பெரிய ஜாதி கூட அந்த பெரிய ஜாதி கூட ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கும் போது இந்த சின்ன ஜாதி வருது. இன்னொன்று சொல்கிறேன், அவரை வந்து ஒரு செட்டு வந்து தெலுங்கர்கள். நாங்கள் கிருஷ்ணதேவராயன் காலத்தில் வந்தவர். நாங்கள் கிருஷ்ணதேவராயன் யார் தெரியுமா?
இல்ல சார்.
இவங்க இடத்தை சேர்ந்தவர்.
ஓ.
கிருஷ்ணதேவராயனுடைய அப்பா தந்தை மன்னராக இருந்தவர் ராமநாயக்கரா என்ப பேர்.
ம்.
அவர் வந்து நடந்து போயிட்டு இருக்கார், அரண்மனையில் போயிட்டு இருக்கார். பின்னாடி இளவரசி எல்லாம் ராணி எல்லாரும் வர்றாங்க. ஒரு தீப்பந்தம் இருக்குது. இவர் பாட்டுக்கு வேகமாக நடந்து மேலே தீப்பந்தம் விழுந்துருது, நெருப்பு பிடிச்சிருது. எல்லாம் ஐயோ ஐயோன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி இருந்த தாதி தான் ஓடியாந்து அவர் மேலே உளுந்து அதை பிடிச்சி அணைச்சி அந்த நெருப்பை அணைச்சி காப்பாற்றிடுறார். அந்த காப்பாத்துறதுக்கு அவளை கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த அந்த தாசிக்கு பிறந்தவர் தான் கிருஷ்ணதேவராயர்.
ஓ.
அப்ப அமைச்சராக இருந்த திம்மராயர் ராஜாவுடைய ராணிகளுக்கு பிறந்த, அதாவது சட்டபூர்வமான இளவரசர்களை ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு இவன் பார்க்கும்போது அந்த ரெண்டு இளவரசர்கிட்ட போனால் அந்த நாடு காலி ஆகிடும்னு சொல்லிட்டு இந்த பையன்தான் அரசுக்கு லாயக்குன்னு சொல்லிட்டு ராஜா வாக்குறார். விஜயநகர சாம்ராஜ்யம் ஆகுது, சக்கரவர்த்தி ஆகிறார். முகலாயர்களை தெற்கு பகுதியில் வரவிடாம தடுத்தார். பீஜப்பூர் சுல்தான், பாமினி சுல்தான் அடிச்சு துரத்தினார். அவருக்கு ஆண்டாள் மேல ஒரு மகத்தான காதல் இருந்தது கிருஷ்ணதேவராயனுக்கு. அந்த ஆண்டாள் கோயிலை தரிசிக்கணுங்கிறதுக்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் வர்றாரு. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து தேவதாசி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறார்.
அவளை பார்த்து மயங்குறார். அவளை கல்யாணம் பண்ணிட்டு போறாரு. அவ தான் விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய ராணி. அந்த வம்சத்துல வந்தவர் தான் கலைஞர். இப்போ சொல்லுங்க, அந்த ஜாதியை பத்தி பேசுறாரு, இவர் என்னவா இருந்தார்?
இல்ல, அது ஒரு கேள்வி இருக்கு சார்.
அவங்களுக்கு வேலைக்காரரா இருந்தார்.
சார், இப்போ நிறைய பேர் வந்து சொல்ற விஷயம் என்னன்னா, அவருடைய சாதியை வைத்து அவரை வந்து தெலுங்கர் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாங்க.
அந்த தெலுங்கர் தாங்க உங்க திருமலை நாயக்கர் வந்து இங்க வச்சது, விஸ்வநாத நாயக்கரை வச்சது, ராணி மங்கம்மாளை வச்சது, எல்லாரும் காஞ்சிபுரம் கோயில், மதுரை திருமலை நாயக்கர் மகால், இது மதுரை கோயில் எல்லாம் யாரு கட்டினது? கிருஷ்ணதேவராயன் கட்டினது. நீ போரிய நினைச்சாலும் எங்க அப்பா முருகன் கிருகன் கிடையாது, திருப்பரங்குன்றத்தை யாரு கட்டினது? கிருஷ்ணதேவராயனுடைய ஆட்சி கீழே இருந்த திருமலை நாயக்கர் கட்டினது. அப்புறம் அந்த நாடாண்ட பரம்பரைங்க, அந்த நாடாண்ட பரம்பரை. நீ உனக்கு உன் ஜாதியை பற்றி சொல்ல, நாடாண்ட பரம்பரையா நீ? ஒரு தாலுக்கா வாண்டிருக்கிறியா நீ? உன்னுடைய வரலாறு எடுத்து பாரு, நீ என்ன வருத்த?
ஆனா இன்னொரு கேள்வி இருக்கு சார்.
வெறும் தெலுங்கு தெலுங்குங்கிறிய, நீ தமிழுக்கு நீ செஞ்சது என்ன கிழிச்ச சொல்ல?
இன்னொரு கேள்வி இருக்கு சார். இப்போ திமுகவில் வந்து ஆரம்ப கட்டத்துல இந்த முதலியார் கட்சின்ற ஒரு விமர்சனம் அந்த டைம்ல இருந்த சூழல்ல கலைஞர் அவர்கள் எப்படி அந்த தலைமை பொறுப்புக்கு வந்தார்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
முதலியார்கள் தான். அந்த முதலியார்கள்ல பல்வேறு வகையான கூத்துக்கள்லாம் உண்டு.
ம்.
முக்குளத்தோரை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, கள்ளனும் மறவனும் கனத்ததோர் அகமுடையனும் மெல்ல மெல்ல வெள்ளாளரானார்பாங்க. இது எப்படி வந்ததுன்னா, பூர்வீகம் எல்லாத்துக்குமே மதுரை, ராமநாதபுரம் அந்த பக்கம்தான். இந்த இன்னைக்கு இருக்கிற முதலியார்கள் எல்லாத்துக்குமே முதலியாருங்கிற பேர் வச்சுக்கிட்டு இருக்கவங்க பல பேர்த்துக்கு.
ம்.
உண்மையான முதலியார் யாருன்னா சைவ வெள்ளாளர் இருக்காங்க, அவங்க தான் முதலியார்கள்.
ம்.
அவங்களுக்கு தான் அந்த டைட்டில். பக்தவச்சலம், நெடுஞ்செழியன், அன்பழகன், இவங்கெல்லாம் தான் உண்மையான முதலியார்கள். இப்போ இங்கே வந்து முதலியார் பேர் வச்சுக்கிட்ட பல பேர் வந்து முக்குளத்தோரை சேர்ந்தவன் தான்.
நோ.
எதனால் இவங்க வந்தாங்கன்னா, கண்டீரவன் ஒரு மன்னர் வந்து பெங்களூர் ஆண்டுகிட்டு இருந்தான். அவன் படை எடுத்துக்கிட்டு திருமநாயக்கன் ஆட்சியில் இருக்கும்போது படை எடுத்துக்கிட்டு கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் அப்படி வந்து திண்டுக்கலுக்கு வந்துட்டான். திண்டுக்கல் வரலும் வந்துட்டான். சாதாரணமாக வரல, வீரர்கள் அவன் கொள்ளுல, அவன் கேவலப்படுத்தினான். எப்படி கேவலப்படுத்தினாலும் அந்த மாட்டிக்கிட்ட மதுரை மன்ன திருமநாயக்கனுடைய படை வீரர்களை மூக்கறுத்தான். அதுக்கு ஒரு ஆயுதம் பண்ணி அதை மூக்க மாத்திரம் எடுத்து கொல்லாம அசிங்கப்படுத்தி அமைச்சான். மூக்கறுப்பு போர்னு பேர் அதுக்கு. திண்டுக்கல் வரல வந்துட்டா இன்னும் 40வது மைல்ல மதுரை உழுவ போதுங்கும் போது தான் விஷயம் தெரியுது.
உடனே திருமலை நாயக்கருக்கு என்ன பண்ணுறது தெரியாத போது ராமநாதபுரத்தை ஆண்டுகிட்டு இருக்கிற வந்து கிழவன் சேதுபதியின் முக்குளத்தை சேர்ந்தவன். அந்த கிழவன் சேதுபதிக்கு சொல்கிறார், இந்த மாதிரி வந்துட்டாங்க, உங்கள் படைத்தளபதி ராமாயங்கர் அனுப்பு, நானும் அவனு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிழவன் சேதுபதி படை எடுத்துக்கிட்டு போகிறார், திண்டுக்கலுக்கு போகிறார். அதே கண்டீரவனை அதே ரூட்டில் துரத்திக்கிட்டு போய் அதே பெங்களூரில் அவன் மூக்கறுத்து போட்டார்.
ம்.
அந்த காரணத்தினால தான் இன்றைக்கி வந்து கர்நாடகாக்காரன் நமக்கு காவிரி தண்ணி கொடுக்க மாட்டேங்கிற காரணத்துக்கு காரணமே ரெண்டு போர்கள். ஒன்று புலிகேசியை வந்து புலிகேசிங்கிற கன்னட மன்னனை நரசிம்ம பல்லவன் அடித்து கொண்டது, அந்த ஊரையே நெருப்பு வச்சு கொடுத்தன அந்த வெறியும், கண்டீரவனை வந்து துரத்திக்கிட்டு இருந்தோம் மூக்கறுத்து கேவலப்படுத்தின இந்த ரெண்டு வெறியும் தான் இன்னைக்கு வந்து கன்னடக்காரர்கள் நம்மளை கண்டா எரியறதுக்கு காரணம். இந்த எரிச்சல் தான் அவங்களுக்கு இப்படி நடந்தது. அந்த சமயத்தில் தான் திருமலை நாயக்கர் ஏண்டா நாம் அசந்து இருக்கிறோன்றதுனால தானே இவ்வளவு பேர் ஐயோ திண்டுக்கல் வர்றவங்களும் நமக்கு தெரியாமல் போச்சே அப்படின்றதுனால தான் அங்கே இருந்தவங்களை எல்லாம் அந்த முக்குலத்தோரை சேர்ந்தவங்களை எல்லாத்தையும் வேலூரில் ஒரு கோட்டை கட்டி அங்கே வச்சான், கிருஷ்ணகிரியில் வச்சான், எல்லா பக்கத்துலையும் பரப்பணும், பெங்களூர் வரலும் கொண்டு போய் சேர்த்தணும். இவங்கெல்லாம் அந்த மாதிரி வந்த உடனே இவங்க தங்களை வந்து முக்குலத்தோர்னு சொல்லிக்காம துளுவ வெள்ளாளருங்கிற பேரை வச்சுக்கிட்டாங்க.
ஓ.
துளுவ நாட்டுக்கு வந்த வெள்ளாளர்கள் பேர் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தாங்க, இங்கே முதலியார்கள் பேரில் இருந்தாங்க பேர் ரைட் முதலியார்னு வச்சுக்கிட்டாங்க. இப்படி வந்தவங்க தான் முதலியார்.
ஓ.
அந்த திமுகவுடைய ஆதரவு வந்த முதலியார்கள்லாம் பார்த்தீங்கன்னா துளு வெள்ளாளர்களாகவும் அகமுடையர்களாகவும் மறவர்களாகவும் கள்ளர்களாகவும் இருந்தவங்க தான் நிறைய பேர் வந்தாங்க.
ஓ.
எம்ஜிஆர் அதிமுக ஆரம்பித்த போதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இனம் தான் அவங்களுக்கு பெருசாக இருந்தது. அருப்புக்கோட்டை இது இந்த பக்கம்லாம் அவர் போனதுக்கு காரணம் இவங்க தான். தேனி இதெல்லாம் வந்து நிறையா இருக்கும், இவங்க தான் இந்த முக்குலத்தோர் தான்.
ஸோ நீங்க ஆரம்பத்தில் சொல்ற மாதிரி கலைஞர் வந்து ஒரு மைனாரிட்டி சமூகம்ன்றதால அவருக்கு இன்னும் அந்த தலைமை பதவி இன்னும் எளிதா கிடைச்சிருக்கு அப்படின்னு.
ஈஸியாக கிடையாது. அவன் வரக்கூடாது நீ அதான் நான் தான் சொல்கிறேன். நாடார் வரக்கூடாது, வன்னியம் வரக்கூடாது, மௌலியா இது முக்குளத்தம் வரக்கூடாதுன்னு மற்ற இப்படி ஒருத்தர் ஒருத்தர் பெருஞ்சாதி பூரா அடிச்சுக்கிட்ட போது இவங்க வந்து உட்காந்துட்டாங்க. அதனால தான் எம்ஜிஆர் வந்தார். அதுதான் காரணம். இதில் இவர் சொல்ல வேண்டியது என்னன்னா, கிருஷ்ணதேவராயன் காலத்தில் தான் கலைகள் தென்னாட்டினுடைய கலைகள்லாம் பரிமளிச்சது. நடன கலையெல்லாம் அப்போ தான் உருவாச்சு. தமிழ் வளர்ந்தது. தெலுங்குனா இருந்தாலும் அவன் தெலுங்கை கொண்டு வந்து வீட்டில் வைக்கல. அவன் அப்போ வந்தவன் தான் ராமனா இது ராஜபாளையத்த ராஜுக்கள்லாம் அப்போ வந்தவங்க தான். இன்னைக்கு பெரிய பெரிய தொழிலதிபர்களாக இருக்கவங்க தான் அவங்க தான், ராஜுக்கள் தான். எந்த ஊருக்கு போனாலும் தெலுங்கு பேசுகிறவங்க இருக்கிறதுக்கு காரணம் அன்னைக்கு அவங்க வந்தவங்க தான். இந்த ஆதிக்கம் நிறையா இருந்ததுனால தான், தெலுங்கர் ஆதிக்கம் இருந்ததுனால தான் இந்த மும்மூர்த்திகள், சங்கீத மும்மூர்த்திகள்னு சொல்லுவாங்களே, அந்த 3 பேரும் வந்து தெலுங்குல பாட்டு எழுதுனான். அப்போ தான் ராஜா பிச்சை போடுவான். இந்த தியாகர்லாம் அந்த மாதிரி வந்த ஆளுங்க தான். இந்த தமிழிசையை ஒழிச்சுவிட்டு இந்த கர்நாடக சங்கீதத்தை கொண்டாங்க, எடுபடலை.
இல்ல, அதோட வெளிப்பாடு தான் நம்ம பார்க்கும்பொழுது இப்போ ராமதாஸ் அவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்கள்கிட்ட பேசும்பொழுது உன்கிட்ட வந்து நான் கேட்கணுமா, இது ஏன் மண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுவும் ஒரு காரணமா?
அது ஏமன்னு அவர் எப்படி சொன்னார்?
நான் அதை தான் சொன்னேன். அவங்க ஜாதிக்கு என்ன பேர்? வன்னியகுல சத்திரியர். கரெக்டா? சத்திரியன் யாரு? ஆரியன். வர்ணாசிரம தர்மத்தில் பார்ப்பனர், சத்திரியர், வைசியர், சூத்திரர். நீ ஒரு ஆரியன், ஆரியனால வந்தேரி. நீ எப்படி ஏன் மண்ணுன்னு சொல்ற? உன் மண்ணு அங்கே மெசப்பட்டோமியா எங்கே இருக்குது? மத்திய ஆசியாவில் இருக்குது, அங்கே போ. உன் தாய்மொழியே வந்து உனக்கு சமஸ்கிருதம், உனக்கு தமிழ் கிடையாது. நீ எப்படி ஏன் மண்ணுன்னு இப்ப சொல்ற? உன் பேரை பாருங்க, ராமதாஸ். அதுலேயே தெரியல நீ யாருன்னு. வன்னிய வா வா வந்தேரி. நீ எங்களை எப்படி பேசுனா ஒன்று அப்படித்தான் பேசுவோம். அப்போ நான்லாம் இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லையா? ஏன் மண்ணுன்றியதை நீ நாடாண்டு இருக்கியா? உன் ஜாதி நாடாண்டு இருக்குதா? படையாச்சின்னு பேர். என்ன, எதனால படையாச்சி? படை வீரர்களாக இருந்தீங்க, ஒரு ராஜாவுக்கு கீழே வேலை பார்த்தீங்க. நீங்க ராஜாக்களா இருந்ததில்லை. அப்புறம் இது ஏன் மண்ணுன்னு எப்படி சொன்ன? எந்த நாட்டுக்கு நீ ராஜாவா இருந்த?